அனைவருக்கும் வணக்கம். என்ன நம்ம தஞ்சை மாவட்டத்தில் மலையா அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து செயற்கை மலை. நம்ம பட்டேல் நிறுவனம் உருவாக்கியிருக்க செயற்கை மலை இது. இதுதான் old N H forty five C. அதுலேருந்து வந்து இப்போ தத்துவாஞ்சேரி பைபாஸ் ஆரம்பிக்குதுங்க. இந்த தத்துவாஞ்சேரி பைபாஸ்லேருந்து அணைக்கரை பாலம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு நாலு கிலோமீட்ரு வரும். நாலு கிலோமீட்டர் அப்படியே பைபாஸுங்க. இந்த N H forty five C, N H thirty six வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே வந்து திறக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், தத்துவாஞ்சேரி பாலம் வந்து எந்த அளவுக்கு வேலை நடந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு ஐம்பது சதவீதம் சொல்லலாம். ஒரு ஐம்பது சதவீத வேலை நடந்திருக்கு. இந்த பாலம் முடிகிறதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு ரெண்டு மாதமாவது ஆகும். இதுதான் அந்த ஊருக்கு போகிறதுக்கான வழி. நம்ம வந்து பழைய என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் சியில் பயணம் செய்து வரும்போது ஒரு பெரிய மாஸ்க் ஒன்று வரும். அதுதான் வந்து தத்துவாஞ்சேரின்னு நம்மளுக்கு ஞாபகம் வச்சுருப்போம். இப்போ இதெல்லாம் இந்த ரோட்டில் எதுவுமே வராதுங்க. நம்ம ஹைவேல வந்து எல்லாமே வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும் இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம். காட்டு பகுதியாகவே வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவ்வளோ வயல் இருக்கும் போதும் நமக்கு வந்து அரிசி வந்து அறுபது ரூபாய்க்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் வயல்கள்லாம் குறைஞ்சிச்சின்னா என்ன ஆகும்னு தெரியல. குறைய வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து நமது அரசாங்கம் வந்து நம்மளை வந்து விவசாயியாகவே வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக வந்து பெரிய ஆளாக ஆக விட மாட்டாங்க. அதே மாதிரி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படித்தவங்க மட்டும்தான் இந்த ஐடிக்கெலாம் போக முடியும். மற்ற டிகிரி படித்தவங்கலாம் வந்து முத்தூட்டு, மணப்புரம், சுய உதவி குழுக்கள், மெடிக்கல் ரெப்பு, பேங்க் லோனு, இதுதான். பல கோடி இளைஞர்கள் வந்து இதில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. விவசாயமும் அழியாது. விவசாயம் அழியவும் நம்மளை ஆட்சி செய்பவர்கள் வந்து விடமாட்டார்கள். ஏன்னா வந்து ஏழ்மை நிலையிலே வச்சுருப்பாங்க. இப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தோடனே நூறு நாள் வேலைவாய்ப்பு வந்து இரநூத்தம்பது ரூபாய் நானூறுரூவா மாற்றுறாங்களாம். அப்படியே பார்த்துக்குங்க நம்ம வந்து எந்த அளவில் நம்மளை அவங்க வச்சுருக்காங்கன்னு. மேலும் மேலும் ஏழ்மையாக தான் வச்சுருப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபான்னு அப்படியே விலை ஏற்றிக்கிட்டே போய் அந்த ஒரு முக்கியமான பொருளை வந்து இப்போ மினிமம் வந்து நூற்றம்பது ரூபா ஆக்கிட்டாங்க. முன்னாடி வந்து நூறுரூவா இருந்துச்சு. நூறுரூவா இருக்கும்போது கொத்தனாரோட சம்பளம் வந்து அறநூறுவா. இப்போ வந்து ஒரு வருடத்தில் நூற்றம்பது ரூபா ஆயிடுச்சு. கொத்தனாரோட சம்பளம் எட்நூறுரூவா. தெரியுதுங்களா? இதுதான் பொருளாதாரம். இப்போ வந்து நம்ம பார்ப்போம். தத்துவாஞ்சேரி பைபாஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டு சைடும் முடிச்சிட்டாங்க. டிவைடர்லாம் முடிச்சு வச்சு அழகாக இருக்குது. செடியெலாம் வச்சு. இதுவும் ஒரு ஒரு பசுமை வெளி ப்ராஜெக்ட் தாங்க. தஞ்சை மாவட்டத்தை டெல்டா மாவட்டம் ஃபுல்லாகவே இது பயணம் ஆகுது. தஞ்சை மாவட்டம், அரியலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம், எல்லா மாவட்டங்களுமே வந்து விளைநிலங்கள் அதிகம். பசுமை வெளி திட்டம் தான் இது. ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் இந்த ரோடு ஏன்பா போடுறீங்கன்னா அந்த எதிர்ப்பு ஆரம்பிச்சிடாதீங்க. இதெல்லாம் வந்து இங்கெல்லாம் ரோடு போட்டே ஆகணும்.
ஏன்னா வந்து இதில் பயணம் செஞ்சவங்களுக்கு தான் தெரியும். இதுக்கு வந்து எதிர்ப்பு ரொம்ப இல்லைங்க. எ எவ்வளோ ரோடுகளுக்கெல்லாம் எதிர்ப்பு இருக்கும், இந்த ரோட்டுக்கு மட்டும் எதிர்ப்பு இல்லை. ஏன்னா இதில் வந்திருப்பாங்களே எல்லோரும். கண்டிப்பாக கும்பகோணத்தில் தான் எல்லா கோயிலும் இருக்குது, எல்லா அரசியல்வாதிகளும் வந்திருப்பாங்க, எல்லா அரசு அதிகாரிகளும் வந்திருப்பாங்க. அதனால் வந்து இந்த ரோட்டுக்கு மட்டும் எதிர்ப்பே இல்லாத ஒரு ரோடு. என்ன காரணம்னா அவ்வளோ பேரும் அவ்வளோ கஷ்டப்பட்டு இதில் பயணம் செஞ்சுருப்பாங்க. பாருங்கள், இது வந்து இது வந்து ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி வச்சு இங்கே தாங்க அந்த பாலத்துக்கான பில்லர்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாமே முடிவடைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூறு சதவீத ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் பாலம் ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாங்க. பேட்ச் ஒர்க்கு போயிட்டுருக்கு. பேட்ச் ஒர்க்கு பேட்ச் ஒர்க்குன்னு அது ரொம்ப நாளாக போய்கிட்டுருக்கு. பார்ப்போம், இந்த ஆண்டுக்கு இறுதிக்குள்ளே ஆறு மாதங்களில் முடிவடைஞ்சிருச்சு. அஞ்சு மாதங்கள் முடிவடைய போகுது. இன்னும் மீதி மாதத்தில் வந்து திறந்துடுறாங்களா பார்ப்போம். இங்கே பாருங்கள், அணைக்கரை பாலம் முழுவதும் முடிவடைஞ்சிருச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் வந்து பட்டேல் நிறுவனத்தோட வாகனங்கள்லாம் போகுது. ப்ரைவேட் வாகனங்கள் போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இது வந்து நம்ம பாலத்தை வந்து டீப்பாக எடுக்கலான்னு பார்த்தா ஆற்றுல தண்ணி விட்ருக்காங்கங்க. விவசாயத்துக்காகவும் குடிநீருக்காகவும் கொஞ்சம் மேட்டூர்லேருந்து தண்ணி திறந்து விட்ருக்காங்க. இந்த அணைக்கரையிலேருந்து அப்படியே வீராணத்துக்கு போவோம். வீராணத்துலேருந்து சென்னைக்கு வருங்க. சென்னை மக்களுக்கு வந்து இந்த பொன்னியின் செல்வர்கள் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வீராணம் ஏரியை வெட்டி வச்சு இன்றைக்கி சென்னைக்கு தண்ணி போயிட்டுருக்கு. அது மாதிரி ஒரு படம் பொன்னியின் செல்வனா தமிழ்நாடு எதிர்பார்த்த படத்தை எப்படி சுமாராக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து கொடுத்தாரு மணிரத்னம். அவருக்கு பெரிய நன்றி. கண்டிப்பாக அதை திருப்பி எடுக்கணுங்க. வெப் சீரிஸாவது யாராவது எடுக்கணும். ஏன்னா இந்த இந்த ஆறு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஓகே, அடுத்த அப்டேட் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள்.